திருக்கல்யாண மாதாவிடம் ஜெபம் அல்லது சுபமங்கள மாதாவிடம் ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். சுபமங்கள மாதாவே, இரு நல் மனங்களை ஒன்றிணைத்து அவர்களின் மகிழ்ச்சியில் களி கூறும் அன்னையே, உம்மை நோக்கி மன்றாடும் உம் பிள்ளையின் கூக்குரலை கேட்டருளும். உம்மை பொறுப்போடும் அன்போடும் அக்கறையோடும் பராமரிக்க அன்பு காட்ட புனித சூசையப்பரை பெற பேறு பெற்ற தாயே, இன்பத்திலும் துன்பத்திலும் என்னை ஏற்றுக்கொண்டு மதித்து அன்பு செய்யும் நல்லதொரு துணையை தேடித்தாரும். அன்னையே, உம்மால் எல்லாம் கூடும். என் வாழ்வில் இல்வாழ்க்கை என்னும் ஆசிர்வாதத்தால் நல் வாழ்க்கை துணை என்னும் பேரருளை ஏற்றி ஒளிர்வித்தருளும். நீர் உருவாக்கிய திருக்குடும்பத்தைப் போல நானும் எனது எளிய இல்லற வாழ்வால் நல்லதொரு குடும்பத்தை உருவாக்கி தாய் திருச்சபை செழுமையுற எனக்காக மன்றாடும் தாயே ஆமேன். சுபமங்கள மாதாவே, எனக்காக வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.